ஹாய், வணக்கம் எல்லாருக்குங்க. இன்றைக்கி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வீடியோவோட உங்களை சந்திப்பில் நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதான் இன்றைக்கி வந்து இன்னொரு இந்தியன் ஆரிஜின் அமெரிக்கன் உமன், அதாவது அமெரிக்காவில் வாழக்கூட ஒரு இந்திய வம்சாவளி பெண் உச்சத்தை தொட்டிருக்காங்க. அவங்க எந்த உச்சம்னா வானமே எல்லை இல்லை, வானத்துக்கு மேலேயே அவங்க போயிட்டாங்க. வானமே எல்லையை தாண்டி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதாவது சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி கூடம் மேலே சுற்றிக்கிட்டே இருக்கு உலகத்தையே. நம்ம பூமி பந்தை சுற்றி வரல, அதில் இருக்காங்க நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பெண். உங்களை பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவங்கள பற்றி ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸு, அவங்க இப்போ அங்கே என்ன பண்ணுறாங்க அதை பற்றி நம்ம பேச போகிறோங்க. அது போக நமக்கு ஒரு சான்ஸ் கூட இருக்குதுங்க. அதாவது நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் உலகத்தை சுற்றி வந்து நம்ம தலைக்கு மேலே, இந்தியாவுக்கு மேலே வரப்போகுதுங்க. அதை பற்றிய டீட்டெயிலையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதை எனக்கு கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம இன்டர்நெ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் கிடைக்கிறதுக்குன்னா. நம்ம யாரை பற்றி பேசுகிறோம் நம்ம பேசுகிறோம்னா சுனிதா வில்லியம்ஸுங்க. இந்த மேலே வருது பாருங்கள் அவங்க அவங்க ஃபோட்டோ. இவங்க தான் சுனிதா வில்லியம்ஸ். இவங்க வந்து சுனிதாங்கிற பேரை கேட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து இந்தியன் ஆரியன், அதாவது இந்திய வம்சாவளி பெண். இவங்க அப்பா பேர் வந்து தீபக் பண்டியா. தீபக் பண்டியாங்கிறது வந்து குஜராத் மெஹசானா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அமெரிக்கா போனவருங்க. அம்மா வந்து ஆனால் அமெரிக்கன், ஸ்லோவேக்கியா அர்மி அமெரிக்கன் அவங்க அவங்க அம்மா அம்மா. ஸோ இந்த குஜராத்தி இந்தியர் வந்து அங்கே இருக்க அமெரிக்கா பொண்ணை அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி பிறந்தவங்க வந்து இந்த சுனிதா வில்லியம்ஸ். அவங்க பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் நம்ம ஊர் பொண்ணு ஜாடையும் இருக்கும், ஃபாரின் அந்த ஒயிட் உமன் ஜாடையும் இருக்கும், வெள்ளைக்கார பெண் மாதிரியும் இருக்கும், ரெண்டும் கலந்த பெண்ணுங்க. இவங்க வந்து அங்கே அமெரிக்கா ஒரு ஹஸ்பண்டு ஹஸ்பண்டோட பேர் சர்நேம் வந்து வில்லியம்ஸ். அங்கே கல்யாணம் பண்ணாங்க இவங்க சுனிதா வில்லியம்ஸ். அங்கே வந்து அங்கே ஹஸ்பண்டோட நம்ம ஊர்லேயும் பேர் எடுக்கிறதான பின்னாடி, அதனால் இவங்க சுனிதா வில்லியம்ஸ்னு ஹஸ்பண்டோட பேரை ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு சொல்கிறப்ப, ஏற்கனவே ஒரு தடவை இவங்க இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அது உலகத்தை சுற்றி வந்துட்டு இருக்கிற சர்வதேச விண்வெளி கூடம், விண்வெளி கலன்னு சொல்லலாம். ஒரு முன்னாடி போய்ட்டு ரெண்டாவது தடவை போகிற முதல் பெண்மணி இவங்க தான். இவங்க வந்து அமெரிக்கா பான், அமெரிக்காலே பிறந்தவங்க. அங்கேருந்து மேலே போயிருக்காங்க. இப்போ பிரச்சனை ஆனால் இதில் ஒரு பெருமைக்குரிய விஷயமா அது நம்ம பார்க்குற அதே நேரத்தில் இப்போ வந்து ஒரு பிரச்சனையிலையும் மாட்டியிருக்காங்கங்க. அதாவது இங்கேருந்து போயிட்டாங்க, மேலே போயிட்டாங்க, அங்கே சுற்றிட்டு இருக்காங்க. ஜூன் மாதமே போயிட்டாங்க. ஒரு எட்டு நாள் அவங்க திரும்ப வர வேண்டியதுங்க. என்ன ஆச்சுன்னா ப்ராப்ளம் ஆயிடுச்சு, திரும்பி வர முடியல. அது இவ்வளோ தூரத்துக்கு போகிறப்ப எந்த விதமான பிரச்சனைகள் வரலாம், அதெல்லாம் எதிர்கொண்டு எல்லா விதமான ஒரு பேக்கப் பிளான்லாம் வச்சுருப்பாங்க. நாசா அமெரிக்காவோட நம் நம்ம ஊரில் இஸ்ரோ இருக்கு இல்லையா, இந்தியாவில் இஸ்ரோ ராக்கெட்லாம் நான் லான்ச் பண்ணுற மாதிரி அமெரிக்காவில் லான்ச் பண்ணுற ராக்கெட் லான்ச் பண்ணுறது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் நாசாங்கிறது தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். அவங்க இங்கேருந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இவங்க போய் அங்கே உலகத்துக்கு மேலே சுற்றிக்கிட்டே இருக்காங்க. சுற்றிட்டு இருக்கிறப்ப என்ன ஆயிடுச்சு, இப்போ திரும்ப வர்றதுக்கு இப்போ திரும்ப வர நேரம் வரப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, திரும்ப வர்ற அந்த ஏர்க்ராஃப்ட், அது வந்து இந்த ஸ்டார் லைனர்னு சொல்கிறாங்க, போயிங் கம்பெனி அந்த இதை சப்ளை பண்ணியிருக்காங்க நாசாவுக்கு. இப்போ நாசா வந்து கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அவங்க ராக்கெட் வர்றாங்க. நம்ம இந்தியாவில் இன்னும் அந்த அளவுக்கு ப்ரைவேட் கம்பெனிஸ் அந்த டெக்னாலஜிக்குள்ளே போகல. அப்போ அங்கே அமெரிக்கா வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ப்ரைவேட் கம்பெனிஸும் அவங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அதனால் அவங்க ஒரு ப்ரைவேட்ஸ் கம்பெனிஸில் வாங்கப்பா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், we want will share our technology manufacture ஃபாருங்கிற மாதிரி ஒரு கொலாபரேஷன் மாதிரி ஒரு கூட்டமைப்பு மாதிரி பண்ணி விமானம் தயாரிக்கிற போயிங் கம்பெனி, நம்ம எல்லோரும் தெரியும், போயிங்கில் போயிருப்போம், போயிங் பார்த்துருக்கோம். போயிங் கம்பெனி ஸ்டார் லைனர்னு சொல்லி ஒரு இங்கேருந்து ராக்கெட், அதாவது இந்த ஸ்டேஷன் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மேலே சுற்றிக்கிட்டே இருக்குது. இங்கேருந்து போய் கொஞ்ச நாள் இப்போ பிளேனில் போகிற மாதிரி போய் அந்த ராக்கெட்டு வழியாக ஒரு ஸ்பெஷல் ஏர்க்ராஃப்ட் மூலமாக அங்கே மேலே போய் அங்கே கொஞ்ச நாள் தங்கி இருந்துட்டு மக்கள் திரும்பி வருவாங்க. அது சுற்றிட்டே இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டு வராங்க, வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நடக்கிற விஷயம் இங்கே இது. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து ஆக்சுவலாக அமெரிக்காவோட மாத்திரம் கிடையாது, கொலாபரேஷன். அமெரிக்கா அதோட பார்ட்னரு, அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், ஜப்பானோட ஸ்பேஸ் ஏஜென்சி ப்ளஸ் இஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க, யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி. இந்த மாதிரி ஒரு நாலு சர்வதேச கூட்டுறவுனால அது ஒரு அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கிறது. போயிட்டு ரஷ்ய வீரர்கள் போவாங்க, அமெரிக்க வீரர்கள் போவாங்க, யூரோப்பியன் ஜப்பானீஸ் வீரர்கள் போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ பிரச்சனை என்ன இப்போன்னா, சுனிதா வில்லியம்ஸ் போகிறாங்க, திரும்பி வர முடியல. என்ன ஆச்சுன்னா, போயிங் கொடுத்து அந்த இது அந்த what you call போய் ஸ்டார் லைனருங்கிற அந்த இதில் ப்ராப்ளம் ஆகி போச்சு, திரும்பி வர முடியல. இப்போ என்ன பண்ணுறது? ஸோ ட்ரை பண்ணாங்க, ரிப்பேர் பண்ணுறதுக்கு முடியல. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நாசா வந்து இனிமேல் போயிங் மேலே டிபெண்டாக இருக்கக்கூடாது, இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு ஒரு முடிவு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்பேஸ் எக்ஸ்னு ஒரு கம்பெனி கேள்விப்படுங்க, எலான் மஸ்க் நம்மளை பலருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். நம்ம ட்விட்டர் கம்பெனி அவர் தான் எங்கே வச்சுருக்காரு, வாங்கிட்டாரு. எக்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, இப்போ ட்விட்டரு, அது போக டெஸ்லா கார் கம்பெனி, இந்த பாருங்கள் மேலே படம் வருது பாருங்கள், தான் எலான் மஸ்க். இது உலகத்திலே இருக்கிற பணக்காரரில் நம்பர் ஒன்னில் ரெண்டு மூணுலேயும் போயிட்டு மேலே எங்கேயும் போயிட்டு வந்துகிட்டே இருப்பார். சமயத்தில் பில்கேட்ஸ் இருப்பார், அப்புறம் நம்ம அமேசானோட ஃபவுண்டர் இருப்பார், இல்லை இந்த எலான் மஸ்க். இவர் வந்து நிறைய கம்பெனி நடத்திட்டு இருக்காரு. ஸ்பேஸ் எக்ஸ் இந்த மாதிரி ராக்கெட்டை அங்கே போயிங் கம்பெனி வந்து பிளேன்லேருந்து ராக்கெட் வந்தாலும் இவர் டேரெக்டாக ராக்கெட்டுக்கே போயிட்டாருங்க. இவர் காருக்கு கார் தயாரித்தார், ராக்கெட் தயாரித்தார். அப்புறம் போரிங் கம்பெனின்னு சொல்லி ஒரு கம்பெனி, நிறைய இதில் இவர் பெரிய ஒரு ஆக்டிவான ஒரு அமெரிக்கன். இவர் வந்து ஒரு கம்பெனி ஸ்பேஸ் எக்ஸ் வச்சுருக்காரு. இவரை யூஸ் பண்ணி நம்ம அந்த சுனிதா வில்லியம்ஸ் கொண்டு வருவோம்னு அப்படி இப்போ நாசா டிசைட் பண்ணியிருக்கு. ஆனால் இதை கேட்ட இந்த போயிங் கம்பெனி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்கங்க.
ஏன்னா முந்தி வந்து இந்த நாசா கேட்குறப்ப இவர் முன்னாடியும் இவ இவங்களும் அந்த ஸ்பேஸ் எக்ஸ் தான் கம்பீட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த கான்ட்ராக்ட், அந்த டெண்டர் வந்து போயிங் வின் பண்ணிச்சு. ஸோ போயிங்கில் இருக்கலாம் அப்பப்போ இந்த ஸ்பேஸ் எக்ஸை கிண்டல் அடிச்சுட்டு இருப்பாங்க. ஏய் நாங்கள் தான் ஏன் கான்ட்ராக்டில் வின் பண்ணி we are we are bigger, நாங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கு, கேலி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் போட்டியான காம்படிட்டரான எலான் மஸ்கையே அவங்க கூட்டிகிட்டு வந்து ரெஸ்கியூ பண்ணுறேன்னு கேட்டோன்னா போயிங் கம்பெனியும் சரி எம்ப்ளாய்ஸ் என்ன கொடுமை சரவணா அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டாங்க. பட் நாசா சொல்லிடுத்து இது உங்களோட பிரச்சனை கிடையாது, எங்களோட பிரச்சனை. நாளைக்கு ஏதாவது ரெண்டு இன்னும் இவரோட கூட ஒரு வில்மோர்னு ஒருத்தர் இருக்காங்க, சுனிதா வில்லியம்ஸ்னு ஒரு பாப் வில்மோர்னு ஒரு அமெரிக்கன் சிட்டிசன் உள்ள இருக்காங்க. ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி போய் இவங்களை உசுருக்கு ஏதாவது ஆபத்தாயிருச்சுன்னா அதுக்கு நாங்கள் பீப்புள் மக்கள் என்ன சொல்ல, நாசாக்கு கொண்டுட்டாங்க ரெண்டு அஸ்ட்ரானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. போயிங் போயிங்கோட பேரோட நாசாவோட பேர் பெருசுன்னு சொல்லி இப்போ ஸ்பேஸ் எக்ஸை கூப்பிட்டாங்க. இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் வந்து க்ரூ டிராகன் ஒரு அவங்களோட ராக்கெட்டு பேர் அது. அந்த ராக்கெட்டு மூலமாக they are going to send the instruments and to bring them back. ரெண்டு பேரையும், நம்ம சுனிதா வில்லியம்ஸையும் இந்த பாப் வில்மோரையும் திரும்ப பூமிக்கு அழைச்சிட்டு வர போகிறாங்க. ஆக்சுவலாக இந்த மாதம் வர வேண்டியது இப்போ வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் வர போகிறாங்க. ஸோ இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் அதிகமான நாட்களுக்கு அங்கே இப்போ சுனிதா வில்லியம்ஸ் அங்கே இருக்க போகிறாங்க. அங்கே அதில் கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது, சவால்கள் இருக்குது. அவங்க உணவுகள் இருக்குமா, ஆக்சிஜன் தப்பு பத்துமா, அவ்வளோ மேலே இருக்க அந்த ரேடியேஷன் சொல்கிற கதிரியக்க வீச்சுக்கள் அவங்கள உடம்புல பாதிப்பு, அது அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு வருத்தங்களை, கவலைகளை, பயங்களை கிளப்பி விட்டுருக்கு. அதை நாசா அதெல்லாம் சமாளிச்சிடுவாங்க, கூட்டிகிட்டு வந்துடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த செப்டம்பர் ஆறாம் தேதி அந்த இது ஸ்டார்லைனர் ஏர்கிராஃப்ட் வந்து ஏர் பழைய ஏர்கிராஃப்ட், போயிங்கோட ஏர்கிராஃப்ட்டு ஆள் இல்லாமல் திரும்பி வரப்போகுது. அப்புறமா இங்கேருந்து நம்ம எலான் மஸ்க்கு போய் கூட்டிகிட்டு வர போகிறாருங்க. இவர் போய் கூட்டிகிட்டு வர போகிறல, நம்ம தமிழ் சினிமாலெல்லாம் வரும் இல்லையா, கடைசி சீனில் ஹீரோ போய் கதாநாயகி மீட்டுட்டு வர்ற மாதிரி எலான் மஸ்கோட கம்பெனி தயாரித்த ஒரு ராக்கெட் போய் சுனிதா வில்லியம்ஸை திருப்பி கூட்டிகிட்டு வரப்போகுதுங்க. Will pray, நம்ம இதுக்காக நம்ம ப்ரேயர் அனுப்புவோம். மேலே சுற்றிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு சக்ஸஸ் ஆகி அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வாங்க. இது வந்து இப்போ அமெரிக்காவுக்கு மாத்திரம் இல்லை, மனித குலத்துக்கே இது நல்ல ஒரு டெவலப்மெண்ட். ஏன்னா இவங்க இப்போ நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுறாங்க. பாக்டீரியா, வைரஸு, மெட்டீரியல்ஸு, ஸ்பேஸில் இருக்கிற கிராவிட்டி, இதெல்லாம் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க திரும்பி வரணும்னு ப்ரேயர் பண்ணிக்கிறவங்க. இன்ஃபேக்ட் இதில் இன்னொரு இன்ஃப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்கிறோம்னா இது வந்து இந்தியாவுக்கு மேலே வரப்போகுதுங்க. இது செ- செப்டம்பர் சிக்ஸுக்கு இந்தியாவுக்கு மேலே பறக்க போகுது. அதை பற்றி எப்படி டீட்டெயில்ஸ் ஒவ்வொரு சிட்டிக்கு மேலே வரும், அது எங்கே பார்க்குறேன்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். Spot the station dot N A S A dot G O V. இன்னொரு ரிப்பீட் பண்ணுறேன். ஸ்பாட், அது நாசாவோட official site, spot the station dot NASA dot G O V. இந்த சைட்டில் போய் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆப்பை, மொபைல் ஆப் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். செப்டம்பர் சிக்ஸ்த்து சாயங்காலம் around seven point one six மினிட்ல, சாயங்காலம் ஏழு மணி பாயிண்ட் ப பதினஞ்சு ஒரு ரெண்டு செகண்ட் தாங்க வருது. சாரி, ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வருது. நீங்கள் மேலே போய் மொட்டை மாடியில் போய் பார்க்கலாங்க, விட்டுறாதீங்க. நம்ம மேலே அந்த ஸ்டார் அப்படி ஒரு பிளேனை மாதிரி இப்போ மூவ் ஆகிட்டே இருக்கும். பிளேனில் வந்து அந்த ரெட் லைட்லாம் இருக்கும். இதில் வந்து ரெட் லைட்லாம் வராது. பிளிங்கர் அது மின்மினி மாதிரி வராது. பெருசாக ஒரு டக்குன்னு அப்படியே வந்துட்டு போய் இந்தியாவை கிராஸ் பண்ணுதுங்க. அதை பார்க்குறப்ப அப்படியே மேலே இருக்க ஆண்டவனுக்கும் ரெக்வஸ்ட் வைங்க, இது சக்ஸஸ்ஃபுல்லாக ரிட்டர்ன் ஆகணும்னு. நீ எந்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே மேலே ஊற்றுல தான் கடவுள் இருக்காங்கன்னு நினைக்கிறோம். இந்து மதமோ கிறிஸ்டியானிட்டோ முஸ்லீமோ சிக்கியோ எல்லாருமே. ஸோ உங்களுக்கு ப்ரேயர், அவங்களுக்கு let us pray for a return. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சொன்ன மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் ஆனால் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வயசானவங்களுக்கு தெரியலைன்னா உங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கு கேளுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க எப்படி மேலே பார்க்குறதுன்னு. செப்டம்பர் ஆறாம் தேதி நம்ம பார்க்கலாங்க. இப்போ பெங்களூருக்கு மேலே தெளிவாக வருது. மற்ற ஸ்டேஷன் நம்ம சைட் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஆறு ஏழு எட்டு மூணு நாளில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு கேளுது. பட் ஆறாம் தேதி கண்டிப்பாக வருது. It is crossing near Bangalore. அது மற்ற நீ உங்கள் ஊரை நீ என்டர் பண்ணி பார்க்கலாங்க. நீ சென்னையில் இருந்தாலும் சென்னையிலையும் பார்க்கலாம். உங்கள் ஊர் பேர் பட்டேன் நல்லா அது எப்படி பிடிக்குன்னு காமி. நீங்கள் மொபைலை வச்சுட்டு எப்படி ரொட்டேட் பண்ணுதா கொஞ்சம் அதெல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் நான் வேணால் அடுத்த வீடியோவில் இன்னும் இன்னும் கொஞ்சம் தெளிவாக போடுறேன். நீ அதை போய் டவுன்லோட் பண்ணுங்க, இல்லாட்டி சைட்லேயே பார்க்கலாங்க. பார்த்து உங்களோட ஃபீலிங்ஸு மேலே அனுப்புங்க, ப்ரேயர் அனுப்புங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தாங்கன்னா நம்ம ஆறாந்தேதி மொட்டை மாடியில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. ஒரு குழந்தைகள் வளர்ந்தவர்கள் எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங். அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆசை வந்துச்சுன்னா நாளைக்கு இஸ்ரோ நாசாலே நம்ம ஊரால் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. வாய்ப்புகள் வரும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.